بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை புகழ்ந்து இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய பாதுகாப்பும் அவனுடைய அருளும் பரக்கத்தும் உண்டாக வேண்டும் என்று முதலிலே பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய பேரருளால் அவனுடைய மஸ்ஜிதிலே ஒரு தூய்மையான நோக்கத்தோடு நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லா யத்லூன ஆயாத்தில்லா வ யததாரசூனஹு ஃபீமா பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷியத்ஹுமுர் ரஹ்மா வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தா. ஒரு கூட்டம் அல்லாஹுடைய ஏதாவது ஒரு வீட்டில் உட்கார்ந்து தங்களுக்கு மத்தியில் அல் குர்ஆனை ஓதி அது சொல்லக்கூடிய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் மீது அல்லாஹுடைய புறத்திலிருந்து சக்கீனத் என்ற அமைதி இறங்கும். ரஹ்மத்துடைய மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹு தஆலா அந்த கூட்டத்தை தன்னிடம் இருக்கிற மலக்குகளிடம் பெருமையாக எடுத்து கூறுவான் என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு சிறந்த சபையிலே நாம் எல்லோரும் அமர்ந்தவர்களாக இருக்கின்றோம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மரர்தும் பி ரௌதத்தின் மின் ரியாதில் ஜன்னதி ஃபர்தஉ. நீங்கள் சுவன பூங்காக்களில் ஏதாவது ஒன்றை கடந்து சென்றால் அதில் உட்கார்ந்து அனுபவித்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், சுவன பூங்கா என்று எதை கூறுகிறீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மஜாலிசு திக்ர், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய சபைகள் என்றார்கள். அப்படியான ஒரு சிறந்த சபையிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுவன பூங்கா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்ட ஒரு மஜ்லிஸிலே நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். எனவே அல்லாஹு தஆலா நம் எல்லோருடைய எண்ணங்களையும் இஹ்லாஸானதாக ஆக்கி வைக்க வேண்டும். இந்த மஜ்லிஸிலிருந்து பயனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தர வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறான மஜ்லிஸுகளிலே உட்கார்ந்திருக்கிற போது மலக்குகள் நம்மோடிருந்து நமக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பார்கள். நாம் தொடர்ச்சியாக ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் நம்முடைய பலவீனம் நமக்கு சோர்வையும் அலுப்பையும் ஏற்படுத்தும். அந்த நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் தூக்கம் வரும். அவ்வாறு தூக்கம் வருகிற போது இடத்தை மாறி உட்காருவது சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் யாருக்காவது அப்படி இருக்கும்போது தூக்கம் வந்தால் உங்களுடைய இடத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அந்த அடிப்படையில் தூக்கம் வருவதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் உடனடியாக இடத்தை மாற்றுங்கள், அல்லது சென்று ஒது செய்துவிட்டு வந்து உட்கார்ந்திருங்கள். ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும் போது முன்னால் தூங்கிக் கொண்டிருப்பது ஒரு மரியாதை இல்லாத செயல் என்பதையும் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதை முதல்ல உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷேக் யாக்கூப் அவர்கள் அல்லாஹ் நமக்கு வழங்கிய நிஅமத்துகளை பற்றி சொன்னார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டு இடங்களிலே சொல்லுகிறான். சூரத் இப்ராஹிம் முப்பத்தி நான்காவது வசனத்திலும் சூரத்து நஹல் பதினெட்டாவது வசனத்திலும் சொல்கிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று சொல்கிறான். அதிலே ஒரு சில நிஅமத்துகளை மௌலவி அவர்கள் பட்டியலிட்டார்கள். எல்லோருமே அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை புரிந்து கொள்கிறோம். நம்மிடத்திலே உங்களுக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய நிஅமத் என்ன என்று கேட்டால் நிச்சயமாக நாம் ஒவ்வொருவருடைய பதிலும் ஒவ்வொரு வித்தியாசமானதாக அமையும். உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிக உயர்ந்த மிக மேன்மையான நிஅமத் எது என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்று கேட்டால் ஒவ்வொருவரும் அவரவருடைய சிந்தனைக்கும் அவர் அனுபவிப்பதற்கும் ஏற்ப பதில் சொல்லுவார். ஆனால் உண்மை என்னவென்றால் அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளில் மிகப்பெரிய நிஅமத் ஹிதாயத் என்ற நேர்வழி, இஸ்லாம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே பல மதங்கள் பல சமயங்கள் காணப்படுகின்றன. இந்த மதங்களும் சமயங்களும் ஒன்றில் சில மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் அல்லது சில சடங்குகளின் தொகுப்பாக அது இருக்கும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது அப்படியான ஒன்றல்ல. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய மார்க்கமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அப்படி என்றால் முஹம்மதிய மதம் மதம் என்றுதான் அதற்கு பெயர் வந்திருக்க வேண்டும். ஆனால் அது முஹம்மதிய மதம் கிடையாது, அது இஸ்லாம். அல்லாஹ்விடமிருந்து வந்த மார்க்கம், தெய்வீக மார்க்கம். அதனால்தான் அந்த மார்க்கம் சொல்லுகிற ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் ஒவ்வொரு கொள்கை கோட்பாடுகளும் மனிதனுடைய அறிவுக்கு பொருந்தக்கூடியதாகவும் முன்னுக்கு பின் முரணில்லாததாகவும் மனிதனுடைய ஈடேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனிடமும் ஏற்படுகிற அவன் உள்ளே ஏற்படுகிற பல சந்தேகங்களுக்கான தீர்வை இந்த இஸ்லாம் முன்வைக்கிறது. எந்த வகையான சந்தேகம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறதோ அத்தனை சந்தேகங்களுக்கும் தீர்வு இந்த இஸ்லாத்திலே இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய நிஅமத் எது என்று கேட்டால் ஹிதாயத் தான், இஸ்லாம் தான். இதிலே மாற்று கருத்து எதுவுமே இருக்க முடியாது. இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாம் எல்லோரும் இஸ்லாத்தை பெற்றிருக்கிறோம். எப்படி இஸ்லாத்தை பெற்றோம்? இதுதான் முக்கியமாக நாம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நாம் இஸ்லாத்தை பெறுவதற்காக ஏதாவது தியாகம் செய்தோமா? முஸ்லிமாக மாறுவதற்கு ஏதாவது கஷ்டங்கள் பட்டோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நாம் எல்லோரும் எப்படி முஸ்லிம்களாக ஆகியிருக்கிறோம், எப்படி இஸ்லாத்தை பெற்றிருக்கிறோம் என்றால் முஸ்லிம் பெற்றோருக்கு பிள்ளைகளாக பிறந்ததனால் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அதனால் தான் நம்மை பொறுத்தவரையில் இஸ்லாத்தின் மீது பிடிப்பில்லாமல் இருக்கிறோம்.
இஸ்லாத்தின் மீது நமக்கு பற்று கிடையாது. ஏதாவது ஒரு உணர்ச்சி ஊட்டக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்றால் உணர்ச்சி வசப்படுவோம். த இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம் என்று ஒருவர் படத்தை தயாரித்து அதிலே நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்துகிறார், அவமானப்படுத்துகிறார் என்று சொன்னதும் பொங்கி எழுவோம். அல்லது விஸ்வரூபம் என்ற ஒரு படம் வருகிறது, அதில் முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாக காட்டப்படுகிறார்கள் என்று நம்முடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டால் அதற்காக களத்தில் இறங்குவோம், வீதிக்கு இறங்குவோம். ஆனால் இஸ்லாத்தின் மீது உண்மையாக நமக்கு பிடிப்பிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக பெரும்பாலான மக்கள் இல்லை என்கிற பதிலை தவிர வேறொன்றும் சொல்ல முடியாது. இஸ்லாத்தில் பிடிப்பிருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக மாற வேண்டும். அவர்கள் இஸ்லாத்தை படிக்க வேண்டும். இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் எத்தனை பேர் இஸ்லாத்தை படிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள்? இஸ்லாத்தை உலமாக்களிடம் கேட்டு இஸ்லாத்தின் அடிப்படை மூலாதாரங்களிலிருந்து இஸ்லாத்தை படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கேட்டால் நம்முடைய சமுதாயத்தில் விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் அப்படி இருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் கேள்வி ஞானத்தை கொண்டு முஸ்லிம்களாக இருப்பார்கள். யாராவது சொன்னது, சமுதாயத்தில் செய்யப்பட்டு வந்தது, இவைகள் தான் இஸ்லாம் என்று அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். இப்போ உதாரணமாக ஜாஹிலிய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை பார்த்து அல்லாஹு தாலா கேட்கிறான், அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா என்று கேட்டபோது அவர்கள் ஒட்டகத்தை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு என்ன முடிவெடுத்தார்கள்? ஒட்டகம் பாலைவன கப்பல், ஒரு தடவை அது மூன்று நான்கு நாட்களுக்கு தேவையான தண்ணீரை அருந்தி சேமித்து வைத்துக் கொள்ளும். இப்படி அவர்கள் மூடத்தனமாக நம்பினார்கள். அவர்கள் ஒட்டகத்தை இப்படித்தான் பார்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு வந்த ஒரு விஞ்ஞானி, ஒரு அறிவுள்ள மனிதன், ஒட்டகத்தை இவர்கள் பார்க்க வேண்டாமா, அது எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்க வேண்டாமா என்று சொன்னதும் ஆய்வு செய்கிறான். ஆய்வு செய்து அவன் ஒட்டகத்திலிருந்து பல அற்புதங்களை கண்டுபிடிக்கிறான். ஒட்டகம் தண்ணீரை சேமித்து வைத்துக் கொண்டு நீண்ட நாட்களுக்கு பயணம் செய்வதில்லை. மாறாக ஒட்டகத்தினுடைய ஷெல்கள், அதனுடைய கலன்கள் வந்து தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழக்கூடிய முறையில் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று அவன் கண்டுபிடிக்கிறான். இங்கே எதை பார்க்கிறோம் என்று சொன்னால், மூடத்தனமாக நாம் நம்பி வந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அறிவுபூர்வமாக நம்பிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்று நோய்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் சில நோய்களுக்கு சில காரணங்கள் சொல்லுவார்கள். இது கண்ணீரினால் ஏற்பட்ட நோயாக இருக்கும் அல்லது பேயினால் ஏற்பட்ட நோயாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த நோயை பற்றி படிக்கிற போதுதான் தெரிகிறது இது கிருமிகளால் பரவிய ஒரு நோய் என்று புரிந்து கொள்கிறார்கள். அதே போன்றுதான் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இன்று நம்மிடம் இருக்கிற இஸ்லாமிய ஞானம் எப்படிப்பட்டது தெரியுமா? கேள்விப்பட்ட ஞானம், ஊரெல்லாம் சொன்ன ஞானம், மக்கள் பேசிக்கொண்ட ஞானம், நம்முடைய பெற்றோர் செய்த ஞானம். இதை தவிர நமக்கு குர்ஆன் தெரியுமா?
குர்ஆன் எத்தனை பேர் ஓத பழகி இருக்கிறோம்? குர்ஆனை இப்போது இங்கே அமர்ந்திருக்கிற நாம் பதினைந்து, இருபது, நாற்பது, அறுபது என்று பல வயதுகளை உடையவர்களாக இருக்கிறோம். குர்ஆனிலே எத்தனை பக்கங்கள் இருக்கின்றன? தர்ஜமத்துல் குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் நான் நினைக்கிறேன் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு பக்கங்கள் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் என்று படித்திருந்தாலும் பதினைந்து வயதை உடையவரே எத்தனை தடவைகள் அந்த குர்ஆனை படித்து முடித்திருக்க முடியும்? அறுபது வயதை உடையவர் எத்தனையோ தடவைகள் அதை படித்திருக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ், ஒரு பேஜ் படிப்பதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு மேல் எடுக்க மாட்டாது. அப்ப அதை விட கூடுதலாக படித்தால் அதை விட கூடுதலான வேகத்தில் குர்ஆனை படித்து முடித்திருக்கலாம். தினசரி படிப்போம். பத்திரிகைகளை காலையில் எழுந்ததும் படிக்காமல் நான் ஆபீஸுக்கு செல்வதில்லை. பெருமையாக நண்பர்களோடு பேசிக் கொண்டிருப்போம். நான் பத்திரிகை இந்த பத்திரிகைகள் எல்லாம் எடுத்து படிக்காமல் ஆபீஸ் செல்ல மாட்டேன். என்னுடைய வீட்டில் என்னென்ன பத்திரிகைகள் எல்லாம் நான் எடுக்கிறேன், நான் அந்த சஞ்சிகைகளை எல்லாம் வாசி வாங்கி படிக்கிறேன். சன் நியூஸ் அல்லது வேறு ஏதாவது நியூஸுகள் என்று சொன்னால் அந்த நியூஸுகளை முழுக்க உட்கார்ந்து கேட்கிறேன் என்று பெருமையாக சொல்கிறோம். ஆனால் குர்ஆனை யார் படித்து முடித்திருக்கிறார் என்று நீங்கள் ஊரை கூட்டி, இந்த இடத்தில் தேவையில்லை, ஊரை கூட்டி கையை தூக்குங்கள் என்று சொல்லி பாருங்கள். ஆயிரம் பேர் இருந்தால் இரண்டு பேர் மூன்று பேர் தான் கை தூக்குவார்கள். கேட்டால் சொல்லுவார்கள் நேரம் இல்லை. டிவி பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது, சினிமா பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது, டிராமா பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது, செய்தித்தாள் படிப்பதற்கு நேரம் இருக்கிறது, நண்பர்களோடு உட்கார்ந்து கடை தெருவிலே டீ கடைக்கு முன்னால் பேசிக் கொண்டிருப்பதற்கு நேரம் இருக்கிறது, பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது விட்டு உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் தர்ஜமத்துல் குர்ஆனை படிக்கலாம். அதை விட்டு விட்டு பின்னால் உட்கார்ந்து ஊர் பலாய்களை பேசுவதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வேதத்தை படிப்பதற்கு, அல்லாஹ்வினால் அருளப்பட்ட இந்த அற்புத வேதத்தை படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. இதனால் என்ன நடக்கிறது என்றால், குருடன் யானை பார்த்தது போன்றுதான் இஸ்லாம் என்று நம்முடைய சமுதாயத்தினால் பார்க்கப்பட்டிருக்கிறது. மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தை பார்க்கிறார்கள் எப்படி தெரியுமா? இஸ்லாம் என்று சொன்னால் முஸ்லிம்களை வைத்து பார்க்கிறார்கள். முஸ்லிம்களை பார்க்கிறார்கள், இஸ்லாம் இப்படித்தான் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், நமக்கும் அவர்களுக்கும் இடையில் பெரிய வித்தியாசம் கிடையாதே. நாம் கோவிலுக்கு செல்கிறோம், அவர்கள் தர்காவுக்கு செல்கிறார்கள். நாமும் தாயத்து கட்டுகிறோம், அவர்களும் தாயத்தை கட்டுகிறார்கள். நாமும் கடவுள்களுக்காக வேண்டி நேர்ச்சை செய்கிறோம், அவர்களும் அவர்களுடைய தர்காக்களுக்காக வேண்டி நேர்ச்சை செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் நினைக்கிறார்கள், இஸ்லாத்திற்கு நமக்கும் இடையில் பெரிய அளவு வித்தியாசம் கிடையாது என்று நினைக்கிறார்கள். இப்போ முஸ்லிம்களைத்தான் அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்குரிய அளவுகோலாக பார்க்கிறார்கள். இஸ்லாம் என்பது கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கம்.
இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய மார்க்கம். இந்த உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்களும் இஸ்லாத்தை தான் சொன்னார்கள். அவர் கிறிஸ்தவர்கள் ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், அல்லது யூதர்கள் மோசஸ் என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், அல்லது அவர்கள் ஆப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், நோவா என்று அழைக்கிற நூஹ் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம், ஆதாம் என்று சொல்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் அல்லாஹ் ஒருவனிடமிருந்து இஸ்லாத்தை பெற்று அந்த இஸ்லாத்தை தான் இந்த உலகத்திற்கு போதித்தார்கள். அவர்களுடைய சொந்த சரக்குகள் எதுவும் அதில் சேர்க்கப்படவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமோ அல்லது அதற்கு பிறகு வந்த எந்த ஒரு நபிமாரோ தங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளை இந்த மார்க்கத்தில் சேர்க்கவில்லை. அல்லாஹ்விடமிருந்து எதை பெற்றார்களோ அதை அப்படியே சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இந்த மார்க்கம், தெய்வீக மார்க்கம், இன்று நம்மால் தவறாக புரியப்பட்டிருப்பதுதான் மிகவும் வேதனையான விஷயமாகும். இன்றைக்கு உலகத்திலேயே மிக மோசமான முறையில் தவறாக புரியப்பட்டிருக்கிற ஒரு மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான். சொல்லுவார்கள், the most misunderstood religion in the world. உலகத்திலேயே மிக மோசமாக தவறாக புரியப்பட்டிருக்கிறது. மாற்று மதத்தவர்கள் தான் தவறாக புரிந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் இல்லை, முஸ்லிம்களும் அந்த மார்க்கத்தை தவறாகத்தான் புரிந்திருக்கிறார்கள். அதுதான் வேதனையான விஷயம். இஸ்லாம் என்பது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றால் அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நம்முடைய பாட்டன் பூட்டன் செய்ததை வைத்து புரிந்து கொள்வதா? நம்முடைய முன்னோர்கள் நடந்த நடவடிக்கைகளை வைத்து புரிந்து கொள்வதா? அல்லது ஊரிலே உள்ள அதிகமான மக்கள் இப்படித்தான் நடக்கிறது, எனவே அதுதான் மார்க்கம் என்று முடிவெடுப்பதா? அல்லது நம்முடைய மனோ இச்சைக்கு தோன்றக்கூடியவைகள் எல்லாம் மார்க்கமாக மாறுமா என்று கேட்டால், இவைகள் அனைத்தையும் வைத்து மார்க்கத்தை புரிய முடியாது என்பதை அல் குர்ஆன் மறுத்துரைப்பதை நாம் குர்ஆனிலே காண முடிகிறது. இன்றைக்கு இஸ்லாம் என்று பேசுகிற போது அதிகமான முஸ்லிம்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், எங்களுடைய மூதாதையர், எங்களுடைய முன்னோர், எங்களுடைய பாட்டன் பூட்டன் எப்படி இருந்தார்களோ அதுதான் இஸ்லாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கரா நூற்றி எழுபதாவது வசனத்தில் சொல்லுகிறான், வஇதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அவர்களிடம் அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால், காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, இல்லை, எங்களுடைய மூதாதையர்களை எதில் இருக்க கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் குறித்து கொண்டு பிறகு செக் பண்ணி பாருங்கள்.
அவர்களிடம் அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுடைய பதில் எப்படி இருக்கிறது தெரியுமா? பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா. எங்களுடைய முன்னோர்களை மூதாதையர்களை எதில் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். நீங்கள் வந்து சொல்லுங்கள் அல்லாஹ் இறக்கினான், அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொல்லுங்கள், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நாங்கள் இஸ்லாம் என்று எதை புரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், நாங்கள் மார்க்கம் என்று எதை புரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், எங்களுடைய முன்னோர்கள் செய்து வந்ததைத்தான் புரிந்து வைத்திருக்கிறோம். எனவே அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் நடப்போம் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், அவலௌகான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன். அவர்களுடைய மூதாதையர் விவரமில்லாதவர்களாகவும் நேர்வழியை பெற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இருந்தாலும் இப்படித்தான் இவர்கள் சொல்லுவார்களா? மூதாதையர்களை பொறுத்தவரையில் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் தான் சகோதர சகோதரிகளே தமிழிலே தர்ஜமத்துல் குர்ஆன் வந்தது. நம்முடைய குர்ஆன் தமிழிலே நமக்கு தரப்பட்டது சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் தான். அதே போன்றுதான் ஹதீஸ் நூல்களிலே தொகுப்பாக அல் ஹதீஸ் என்ற ஒரு ஹதீஸ் தொகுப்பு ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நமக்கு தரப்பட்டது. அதையும் ஹதீஸ் தொகுப்பையும் ஆலிம்கள் தந்தார்களா என்று கேட்டால் இல்லை. சில அறிஞர்கள், இங்கிலீஷ் தெரிந்தவர்கள் இங்கிலீஷிலிருந்து மொழிபெயர்த்து தமிழுக்கு தந்தார்கள். இப்போதுதான் இருபதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் தான் ஹதீஸ் நூல்கள் ஓரளவு தமிழுக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. புகாரி முடிந்திருக்கிறது, முஸ்லிம் நமக்கு கிடைத்திருக்கிறது, ஏனைய ஹதீஸ் நூல்கள் இன்னும் பூரணமாக மொழிபெயர்க்கப்படவில்லை. இப்போ முன்னோர்கள் முன்னோர்கள் என்று சொல்கிறோமே, நம்முடைய முன்னோர்கள் எங்கிருந்து அந்த தீனை பெற்றார்கள் என்பதை நாம் சிந்திக்க கூடாதா? அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். முன்னோர்கள் சிந்திக்காதவர்களாக இருந்தாலும் நாம் அவர்களைத்தான் பின்பற்றுவோம் என்று இவர்கள் சொல்கிறார்களே, இவர்கள் அதை சிந்திக்க கூடாதா என்று கேட்கிறான். இதனுடைய அர்த்தம் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோர்களை மூதாதையர்களை குறை சொல்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் அவர்களுடைய காலத்திற்கு ஏற்ற வகையில் மார்க்கத்தை பற்றோடு பின்பற்றினார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் நிறைவான கூலியை கொடுப்பான். அவர்களுக்கு கிடைத்ததை வைத்து அவர்கள் மார்க்கப்பற்றோடு வாழ்ந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லஹாமா கசப்தும்.